அப் அப்பா அம்மாலாம் கேமரா எப்படி பிடிச்சிருக்கோம் பாரு. ஏய், எப்படி கேமராவை பிடிச்சிருக்கோன்னு பாரு. அடியில் விரல் இருக்கும். நீ அது இல்லாமல் கீழே போடு. செமையா இருக்குன்னு ஃபீலு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? அது இருந்தால் தான் என்ஜாயாகவே இருக்கு. சில டைம் மேகம் வருங்க, ரேரா மேகத்துக்குள்ளே கிழிச்சிட்டு போகும். சொர்க்கமே என்றாலோ அது நம்மூரு போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? இன்னொரு ரவுண்ட் போமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வரும். அது வௌவால் தான். கொக்குக்கும் வௌவாலுக்கும் வித்தியாசம் தான்.
மேல மறுபடியும்
வவ்வால் வந்து அனிமல், பேர்டு கிடையாது. சரியா? வவ்வால் வந்து அனிமல், பேர்டு கிடையாது. வவ்வால் வந்து விலங்குல வரும், பறவை கிடையாது. அங்க பறவை அந்த செடிக்குள்ள இருக்கு பாருல, பறவை கூடு கட்டி இருக்கு. செடிக்குள்ள கூடு கட்டி இருக்கு பறவை.
அது ஒயிட் கலர்ல இருக்காங்க.
கருப்பு கலர்ரா இந்த செடிக்குள்ள இருக்கு பாரு, தெரியலையா?
ஆ, அங்க வெள்ளை
நிறைய இருக்கு பாரு. ஆ, கூடு கட்டி இருக்கு ஒண்ணு.
லாஸ்ட் வரைக்கும்
அது கூடு கிடையாது, அது குஞ்சு பொரிச்சிருச்சு. பொரிச்ச குஞ்ச சேஃப்டியா வச்சிருக்கு. மீன் பிடிக்க சொல்லி கொடுக்க போல. குஞ்சுக்கு வந்து எப்படி மீன் பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்கு. நான் கூடுன்னு நினைச்சிட்டேன். இல்ல அங்க இப்ப பறவை அது பாத்தியா? நிறைய பறவை இருக்குது. ஓய், பறவை நிறைய இருக்கு பாத்தியா? அது குஞ்சு, அதுக்கு அது குஞ்சு நிறைய இருக்குது. எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்க, மீன் பிடிக்கணும். அங்க நீச்சல் அடிச்சு குளிக்காங்க பாரு. நீச்சல் கத்து கொடுக்காங்க.
இதுவாட்டாமே
தண்ணி இப்படிதான் வெளியே போகுதோ? தண்ணி இப்படிதான் வெளியே போகுது போல.
ஆடாகுமா?
சொர்க்கமே என்றாலும் பாட்டு பாடுறான்.
எல்லாரும் பாட்டு.
அது நம்ம ஊரு போல வருமா, தென்காசி போல வருமா,
ரொம்ப ஆழமா.
என்னாடு என்றாலும் அது தென்னாட்டுக்கு ஈடாகுமா.
என்ன பாட்டு? எதுமா?
தம்பி எங்க வேணா குளிக்கலாம். மாப்பிள்ள இது நிறைஞ்சு உள்ள இங்க இருந்து உட்காந்துருந்தாங்கல்ல வாட்டப்பா, அங்க இருந்து தண்ணி கீழே விழும்.
இது எங்க இருந்து தண்ணி விழுது? இது எங்க போகுதுமா?
ஓ, அங்கிருந்து இறங்கி அப்படி நடந்து வந்துட்டாங்க. இங்கதான் வடியுது போல தண்ணி.
நம்மளும் ஏ, அந்த ஆள் போனார்ல,
அது அது நம்ம
ஒரு ஆள் போனார்ல, அந்த இடம் போகுது.
எல்லாம் ஜென்ஸ் தான், லேடிஸ் யாருமே இல்லை பாரு.
நம்ம போட்டை ஆரம்பிச்சு ஆறரை நிமிஷம் ஆச்சு. ஆறரை நிமிடங்கள்.
இங்க நில்லு, அம்மா போட்டோ எடுக்க அழகா இருக்கு. அம்மா பக்கம் திரும்பி நில்லு.
ஓ, இதுல இந்த பாலம் இருக்கு, அது ஒடியா அங்க மேல வந்து இங்க வரும். சரியா? இதுல இருந்தா அந்த இதுல இருந்தா அந்த வீடியோ எடுத்து போட்டோம். இல்ல இல்ல பூட்டல, திறந்து.
இந்த இந்த இடத்துல கேட்டு
ஆ இதுவா? ஓகே. அது அந்த இது அந்த அங்க ஒரு இது இருக்குது, அந்த பவர் சர்க்கியூட் வர்ற இடம் இருக்கு, அதை பூட்டியிருப்பாங்க.
இது போதும் டாக்டர்.
ஃபால்ஸ்க்கு ஜீப்ல போயிருவோமா?
ஃபால்ஸ் போகணுமா? இல்லை, அரை மணி நேரம் ஆகும் நேரம். அதான் வரையில மழை மழை பெருத்திரக்கூடாது.
அந்த ஃபர்ஸ்ட் அது போயிட்டு
சும்மா கொஞ்ச நேரம் போய் பார்த்து திரும்பிடுவோம். அந்த அளவுக்கு
இல்ல, அது போயிட்டு வந்து.
எங்க போயிட்டு வந்தோம்? அங்கெல்லாம் போல கதிர், அதெல்லாம் போக முடியாது.